Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே ரிசல்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. That means அந்த ரிட்டன் எக்ஸாமுடைய மார்க்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ நிறைய பேர் எப்படி பார்க்கறதுன்னு தெரியலன்னு சொன்னீங்க. ஒன்றுமே இல்லைம்மா, T N U S R B website போட்டிங்கன்னா போயிட்டீங்கன்னா கீழவே ஒரு பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு உன்னுடைய ரோல் நம்பர், என்ரோல்மெண்ட் நம்பர் போட்டு செக் பண்ணீங்கன்னா வந்துட போகுது. ஸோ நான் கடைசியாக காமிக்கிறேன் அது எப்படி இருக்கும்னுட்டு, அதையும் பார்க்கலாம். பிடிஎஃப் காமிக்கிறேன் உங்களுக்கு அந்த பிடிஎஃப். ஸோ T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எத்தனை பேர் காம்படிஷன், நம்ம ஒரிஜினல் காம்படிஷன் என்னன்னு தெரிஞ்சாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஒரு பிளான் போடுறதுக்கு சரியா இருக்கும். அதே மாதிரி எத்தனை பேர் ABSENT இருக்காங்க, தமிழ் தகுதி தேர்வில் தகுதி தகுதி இழந்தது இத்தனை பேரா, இது போன்ற முழு தகவல்களை தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி எங்க அனௌன்ஸ்மெண்ட், எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி துவங்க இருக்குது. சோ ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சோ அட்மிஷனை பத்தின எதனா டீடைல்ஸ் வேணும்னா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற வேலூர் நம்பருக்கோ, அல்லது eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற திருச்சி நம்பருக்கோ நீங்க கான்டாக்ட் பண்ணி அதற்கான டீடைல்ஸை கேட்டுக்கலாம். தேர்விற்கான புத்தகங்களும் விற்பனையில் உள்ளது. நான்கு பாக புத்தகங்களா நீங்க வாங்கிட்டீங்கன்னா அதுலயே உங்களுக்கு தெரியுமா புக்கு உங்களுக்கு அட்டாச் ஆகி வந்துடும், நீங்க படிக்கிறதுக்கு வசதியாகவும் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம். இதுதான் டீடைல்ஸ் தெல்ல தெளிவா எழுதியிருக்கேன். கவனி, தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் ஆக மொத்தம் மொத்தமா எத்தனை பேர் இந்த அப்ளிகேஷன்ஸ் போட்டிருக்காங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு பேர். ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு பேர். இதுல ABSENT ஆனது இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேர் ABSENT. எதுக்கு அப்ளை பண்ணாங்கன்னு தெரியல, ஆனா வரல. இவங்கள பாராட்டலாம், ஏன்னா இவங்க முதல்ல வரலங்க போட்டிக்குன்னு விலகிட்டாங்க. இந்த பிசிக்கலுக்கு வராம போறவன தான் என்ன சொல்றதுனே தெரியல. ஐயா எதுக்கு பாஸ் ஆனீங்க? இல்லைங்க நான் தண்ணி கேட்டு போன வந்தேன்ற மாதிரி ஆயிட்டாங்க அவங்க எல்லாம். அவங்களதான் என்ன சொல்றதுன்னு தெரியல. சோ இந்த ABSENT ஆனவங்க ஓகே, இருபத்தாறாயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேர் முதல்ல எலிமினேட்டட், அவங்க ஆப்சன்டீஸ் not evaluated. Tamil தகுதி தேர்வுல மட்டுமே பாருங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் வந்து என்ன ஆயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தகுதி எழுந்திருக்காங்க. அப்ப தமிழ் எலிஜிபிலிட்டியில பாஸ் ஆகல. தமிழ் எலிஜிபிலிட்டியில பாஸ் ஆகிறதுக்கு அவங்க வச்ச மார்க்கே முப்பத்தி ரெண்டு. அந்த முப்பத்தி ரெண்டு மார்க்க கூட எடுக்க தகுதி இல்லாம ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் போயிருக்காங்க. என்ன சொல்றதுனே தெரியல. தமிழ்நாட்டுல தான் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு ஆறு முதல் பத்து, அதை எப்படி படிக்கணும்ன்றதுக்குலாம் ஐடியா கொடுத்துருக்கேன். எஸ்ஐக்கு ப்ரிப்பேர் ஆகணும் சரி, அடுத்த வருஷம் பிசிக்கு ப்ரிப்பேர் ஆகணும் சரி, எஸ்ஐ சிலபஸ்ல சொல்லியிருப்பேன், போய் பாருங்க ஒழுங்கா அது எப்படி படிக்கணும் தமிழ் தகுதி தேர்வுக்குன்னு. அடுத்தது மொத்த போட்டியே எவ்வளவு பேருக்கு நடந்திருக்குன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேருக்கு தான். இதுல இருந்து தான் பதினெட்டாயிரம் பேர் அந்த கட் ஆஃபுக்குள்ள வந்து தங்களுடைய இடங்களை ரிசர்வ் செஞ்சிருக்காங்க. அப்ப இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேர் பாஸ்.
கட் ஆஃப் வரல. ஃபைலுன்னு இன்னொரு முறை சொன்னா உதப்பேன். இந்த தமிழ் தகுதி தேர்வுல கூட மேபி பாஸ் ஆயிருப்பாங்க அவங்க. ஃபைல் எதுலனா அந்த தமிழ் தகுதி தேர்வுல ஃபைல் ஆயிருப்பாங்க. That's it. ஓகேவா? சோ அப்போ மொத்த காம்படிஷன் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேருக்கு தான் நடந்திருக்கு. அப்ப கட் ஆஃப் பெற்றவர்கள் ஆயிரத்தில் ஒருவன் அல்ல, நீ லட்சத்தில் ஒருவன். கட் ஆஃப் பெற்றவர்கள் அனைவரும். ஓகேவா? சோ பார்த்திருப்பீங்க. சோ உங்களுக்கு இப்ப அந்த பிடிஎஃப் காமிக்கிறேன்னு சொன்னல, எந்த பிடிஎஃப்ன்றத கொஞ்சம் தெளிவா பாருங்க. நாங்க ஆல்ரெடி வந்து இது பண்ணி வச்சிருந்தோம். சோ நம்மளுடைய வெப்சைட் TNUSRB வெப்சைட்குள்ளேயே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ரிட்டன் எக்ஸாம் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பிளிங்க் ஆகும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரிட்டன் எக்ஸாம் மார்க் வந்துடும். இதுல நீங்க கண்ட்ரோல் எஃப்னு கொடுத்தோ இல்ல போன்ல செக் பண்றீங்கன்னா இந்த மாதிரி சர்ச் ஐகான் இருக்குமா. போன்ல செக் பண்றீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி வச்சு ஒரு மாய கண்ணாடி மாதிரி வச்சு ஒரு சர்ச் ஐகான் இருக்கும். இந்த ஐகானை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உன்னுடைய roll number, enrolment number type பண்ணீங்கன்னா வந்துடும். உங்க என்ரோல்மெண்ட் நம்பர் என்ன ஆயிடும், அது ஷோ ஆயிடும். அந்த என்ரோல்மெண்ட் நம்பருக்கு நேரா தமிழ் எலிஜிபிலிட்டி மார்க், டெட்னா தமிழ் எலிஜிபிலிட்டி மார்க். இப்ப இவர் இருபத்தெட்டு தான் எடுத்திருக்கார், முப்பத்தி ரெண்டு இல்ல. அப்ப இவருக்கு not evaluated, mains paper திருத்தல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப இவங்க பாருங்க, தமிழ் எலிஜிபிலிட்டியில ஐம்பத்தி நாலு, மெயின் மார்க் ஐம்பத்தி ஆறு, இவர் கட் ஆஃப் குள்ள வரல. அதனால பெட்டு பிசிக்கல் இதுக்கு டெஸ்ட்டுக்கு, எண்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கு வந்து இவரை நாங்க வந்து என்ன பண்ணல, செலக்ட் பண்ணல, நோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதுல இருந்து அனலைஸ் பண்ணி நாங்கள் ஆப்சன்டீஸ், டிஸ்குவாலிஃபைட் எல்லாருமே not evaluated இது எல்லாமே சரிவர பார்த்து கொடுத்துருக்கோம். ஸோ கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இணைந்திருங்கள். நம்ம தொடர்ந்து பல விஷயங்கள் உங்களுடைய டவுட்ஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கு ஷேர் பண்ணி அதுக்கு வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.